கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் பாவம் செய்தேன், அதனால் எனக்கு என்ன நடந்தது, நான் நல்லா தானே இருக்கிறேன் என்று சொல்லாதீர்கள். நிறைய பேர் இதை தான் சொல்லுகிறார்கள். நான் நல்லா தானே இருக்கிறேன், நீங்கள் நல்லது செய்கிறீர்கள், உங்களுக்கு இவ்வளோ கேடு வருது என்று சொல்லுவார்கள். கர்த்தர் எங்களை சுத்த பொன்னாக, அதாவது கொஞ்சமும் கறை எந்த சின்னது கூட இருக்கக்கூடாதுன்னு எங்களை சுத்த பொன்னாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார். உங்களை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறார். பிள்ளைகள் இன்னைக்கு திருந்துமா நாளைக்கு திருந்துமா என்று வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கார். ஒன்றும் இல்லை, நீங்கள் முப்பத்தெட்டு வருஷமாக ஒருத்தன் படுக்கையிலே இருக்கிறான். அவனுக்கு ஒரு கொண்டு போய் அந்த குளத்துல கொண்டு போய் விடுவது கூட ஆட்கள் இல்லை. அவன் முப்பத்தெட்டு வருஷமாக அதே இடத்துல இருக்கிறான். ஆண்டவர் அவனை சொஸ்தமாக்க அங்கே தேடி வந்து அவனை சொஸ்தமாக்குறார். அப்போ ஒரு நாள் இடையில அவனை பார்க்கும்போது சொல்கிறாரு, உனக்கு அதிக கேடு உனக்கு உனக்கு நேரிடாதபடி இனி பாவம் செய்யாதே என்று சொல்கிறார். முப்பத்தெட்டு வருஷமாக அவன் படுக்கையில் இருந்தது எவ்வளோ பெரிய கொடுமை இல்லையா? ஸோ இதை காட்டிலும் அதிக கேடு உனக்கு நேரிடாதபடி இனி பாவம் செய்யாதே, நான் நல்லா இருக்கிறேன் என்று சொல்லி எதையாவது செய்து விடாதே, இதை காட்டிலும் பயங்கரமாக வரும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். எனக்கு அன்பானவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு கொஞ்சம் ஒரு வாரம் நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி போட்டாலே நமக்கு முதுகு அந்த வலி வலிக்குது. படுக்கலை இப்படி திரும்ப முடியல, அப்படி திரும்ப ஒரு இடத்துக்கு போ ஒரு இடத்துக்கு தானே நம்ம போகணுன்னாலும் ஒருத்தர் ஆள் கூட இருக்கணும். ஆனால் நமக்கு கூட இருப்பார்கள். ஆனால் ஆளே இல்லாமல் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், எவ்வளோ பெரிய கொடுமை இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிலைக்கு நாம் தள்ளிவிடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் எச்சரிக்கிறார். எனக்கு அன்பானவர்களை, நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்பதை இந்த சகோதரி உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். தேவனுடைய கோபத்துக்கு ஆளாமல் அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை முத்தம் செய்யுங்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். சரிங்களா? Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.